அனைவருக்கும் வணக்கம். சேவூர் கிருஷ்ணசாமி என்ன தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அங்கே இருக்கிற மூவாண்டன் மரம் காய் பிடிச்சிருக்குதுனாரு. சரி ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு வந்தேங்க. இந்த மரம் தொடர்ச்சியாக காய்க்கி தொடர்ச்சியாக காய்க்கி அப்படின்னு நம்மளும் சொல்லிகிட்டே இருக்கிறேன். எப்படி தொடர்ச்சியாக காய்க்கி அப்படிங்கிறதுல இப்போ வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க. இதில் வந்து கீழே காமிங்க பால். இதில் பூரா இந்த பக்கம் காயாகவே இருக்குது. கொண்டாங்க நான் எடுக்கிறேன் என்னோட டேஸ்ட்டுக்கு. ம் இல்லை இதில் பூரா காயாக இருக்குதுங்களா? இந்த கொத்து அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. இது வேற இது அடிக்குது. இல்லை இங்கே பாருங்க, இந்த மாதிரி கொத்து கொத்தா மேலே காய் இருக்குது. அது உங்களுக்கு வெயில் அடிக்கிறது தெரியாத. மணி பத்தாகி போச்சு. ம் இது பூரா இப்படி இருக்குதுங்களா? அப்படியே காமிங்க. கட் பண்ணி போட்டால் வேறு மரம்ன்றுவாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க. நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே வந்துருங்க பாலு. வந்து எண்ணெயிலேருந்து காமிங்க.
இல்லைங்கண்ணா, பிஞ்சு பிஞ்சாக இருக்குது.
இது வந்து பூரா பட்டாணி சைஸ்லேருந்து அடுத்த ரேஞ்சு பிஞ்சுங்க. இது பிஞ்சா அப்படியே இந்த பக்கம் பூரா பூவாக இருக்குதுல்ல, தெரியுதா கேமராவில்?
தெரியுதுங்கண்ணா, தெரியுது, நல்லாவே தெரியுதுங்க.
அப்போ பூவு பிஞ்சு காய் மூணு ஸ்டேஜில் இருக்குது. அப்போ வருஷம் எத்தனை தாட்டு காய்க்கும்னு கணக்கு பண்ணிக்கங்க. இதனால இந்த இவங்க தொட்டிக்கிட்டே இருக்குதுங்க வீட்டு முன்னாடி, அதனால நல்லா காய்க்குது. இந்த நடவு முறை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது கூடயே சேர்த்து சொல்லலாம்னு பார்த்தா நம்மால் பூரா செல்ஃபோனில் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி போச்சுன்ட்டாரு. அதனால் ஒரு அஞ்சாறு நிமிஷம் இதையவே வீடியோ எடுத்துகிட்டு போயிடுறேன். இது வந்து பச்சை மூவாண்டன்னு சொல்ல முடியாது, வெள்ளை மூவாண்டன்னு சொல்ல முடியாதுங்க. ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு வெரைட்டி. இது எப்படி நட்டால் இதே மாதிரி காய் பிடிக்க வைக்கலாம் அப்படின்னு அடுத்த வீடியோ போட்டுறணுங்க. இந்த வீடியோவில் இந்த மரத்தை மட்டும் பார்த்துக்குங்க. இந்த மரம் எத்தனை வருஷத்து மரங்க்கா? பத்து வருஷம் இருக்குங்களா?
இருக்குங்க. வீடு கட்டினப்ப முளைச்சது.
ஆனால் நான் போ இல்லை போன தடவை வரும்போது சின்ன மரமாக இருந்ததுங்க. அஞ்சாறு வருஷம் இருக்குமில்லைங்க. நான் வந்துட்டு போய் அஞ்சு வருஷம் இருக்குது.
ஆமா, நீங்க ஃபர்ஸ்ட் ஆமா, கொரோனாக்கு முன்னாடி வந்தது.
கொரோனாக்கு முன்னாடி வந்ததுங்க நான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ப ப
இந்த வீடு கட்டினப்ப முளைச்சதுங்க இங்க.
இது பத்து வருஷம் இருக்கானுங்கண்ணா.
பத்து வருஷம்.
ஆனால் ஒரு மூணு வருஷத்துலேயே காய்க்க தொடங்கிடு.
ம்.
நான் வந்தப்போ இச்சோடு தானே இருந்ததுங்க,
ஆ, மூணு நாலு வருஷத்துல காய்க்கு
நீ கொரோனாக்கு முன்னாடி வந்து இந்த சீத்தாப்பழம் இது இருக்கு.
காய்க்க தொடங்கிடுதுங்க. ஆ கொரோனாக்கு ஆமாங்க ஆமாங்க.
சீத்தாப்பழமெல்லாம் பொறிச்சிட்டு போனீங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சின்ன புளி மரமாக இருந்தது. அப்போ ஆனால் காய் பிடிச்சிருந்ததுங்க. அந்த மேல் கொத்து தெரியுதுங்களா பாலு? அந்த
ரெண்டு பேர் வந்தீங்க அப்ப, அக்கா அம்மா நீங்க ரெண்டு பேர் வந்தீங்க.
அது அங்கே வீட்டுக்கு வந்தேங்க. இங்கே வ இல்லை இல்லைங்க இல்லை.
அந்த அன்னைக்கு தானே இங்கேயும் வந்தீங்க இல்லையா? இல்லைங்க, நாங்க வந்துட்டு தானே தோட்டம்.
ஓகேண்ணா.
இந்த மரத்துக்கு வந்து பத்து வயசு ஆகுதுங்க. இது வந்து மூணு நாலு வயசுலேயே காய்க்க தொடங்கிருச்சு. இந்த வெரைட்டி வந்து பச்சைன்னு சொல்ல முடியல, வெள்ளை மூவாண்டன்னு சொல்ல முடியாது. அருமையான வெரைட்டி. இந்த வெரைட்டி எப்படின்னா காயாக இருக்கும்போதே சாப்பிடல, அப்படித்தானுங்கண்ணா?
ஆமாம், காய் சாப்பிடலாம்.
காயே வந்து புளிக்காதுங்க, காயிலிருந்தே புளிப்பே இருக்காது.
இன்னும் பொரிச்சு சாப்பிடுங்க இல்லைன்னா
இல்லை இனிப்பு எப்படி வருதுங்கண்ணா? நல்லா இனிக்குதா?
சாப்பிட்டு இன்னும் ஒன்றா சா பழுத்தா நல்ல இனிப்பு இருக்கும்.
இல்லை இல்லை பழுத்தா பழுத்தா சர்க்கரை
புளிப்பு புளிப்பு இருக்காது. சர்க்கரை நல்ல இனிப்பு.
ம் அதான் புளிப்பே இல்லாத இனிப்பாகத்தான் இருக்குமுங்க. அருமையான வெரைட்டி, நல்லா எடுபடக்கூடிய வெரைட்டி. இப்போ ஆயுத பூசைக்கும் நீங்கள் காய் பொறிக்கலாம், தீபாவளிக்கும் பொறிக்கலாம், பொங்கலுக்கும் பொறிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
ஏன்னா மூணு ஸ்டேஜில் இருக்குது. இப்போ பெருசாக இருக்கிற காயெல்லாம் ஆயுத பூஜைக்கு இந்த வாரமே பொறிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம்
பொறிச்சு வச்சா பழுக்கு. அதுக்கடுத்த ஸ்டேஜில் இருக்கிறதெல்லாம் தீபாவளிக்கு வந்துரு. அதுக்கடுத்த ஸ்டேஜ் பொங்கலுக்கு வந்துரு. பொங்கல் அப்போ தை மாதம் அடுத்த பேட்ச் ஃபுல்லாக பூ எடுத்துரு இல்லைங்களா?
ஆமாம்.
அடுத்த பேட்ச் ஃபுல்லாக பூ எடுத்துருங்க. அதனால வந்து வணிக ரீதியாக நடணும்னா இந்த மாதிரி ஒயில்டான வெரைட்டிகளை செலெக்ஷன் பண்ணி நட்டாத்தான் இனி வந்து ஒரு ரெண்டு காசு கிடைக்கும். இதுக்கு எந்த மருந்தோ எந்த உரமோ போடுறதில்ல. இந்த தண்ணி தொட்டிக்கிட்டே இருக்குது, தண்ணி ஃபுல்லாக போயிட்டே இருக்குது. அப்போ தண்ணி அதிகமாக விட்டா மாவில் பூவெல்லாம் கொட்டி போயிரும்னு சொல்கிறீங்க இல்லைங்க? அப்படியெல்லாம் இல்லை. இது மங்குனாலும் சரி பொங்குனாலும் சரி இது பாட்டு காய்ச்சிட்டே இருக்குது. தண்ணி இவ்வளோ போயிட்டு தான் இருக்குது, காய் பிடிச்சிட்டு தானே இருக்குதுங்க. இந்த நடவு முறை மட்டும் எப்படி பண்ணால் இதே மாதிரி காய்க்க வைக்கலான்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிருச்சுங்க. மணி இதுக்கு மேலே எடுத்தா என்ன ஆகும்னு தெரியல. அப்புறம் வீடியோ ப கடைசியில் காணமுன்றுவார் ஆள். சும்மா எடுத்து செல்ஃபோன் நம்ம முன்னாடி பிடிச்சிட்டு நம்ம பாட்டுக்கு பேசிகிட்டே போயிட்டு இருந்தோம்னு வைங்க.
ஆனா போன டைம் நிறைய பிஞ்சு கொட்டிருச்சுங்கன்னா இந்த டைம் வந்து அப்படியே இருக்குது.
அதானுங்க. இல்லை இல்லை இதுக்கெல்லாம் ஒரு இந்த இந்த சைஸ் ஆகிடுதுன்னு வைங்க. இந்த சைஸ் ஆனால் அப்புறம் உழுகாதுங்க. அப்புறங்க இதில் பிடிக்கிற காய் பூரா நின்றுதுன்னா மரம் தாங்காது. பிடிக்கிற பூ பூரா காயாச்சுன்னு வைங்க. இந்த
இல்ல போன டைம் நிறைய பிஞ்சு விழுந்துருச்சுங்க. இந்த டைம் அந்த அளவுக்கு இல்லைங்க, அவ கம்மியாக தான் விழுகுது.
அது இது அடிமரம் இந்த சைஸ் இருக்குது. நான் இங்கே வரும்போது ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது இந்த பைப் சோடு இருந்ததுங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு பைப்பு கணந்தான் இருந்தது மரம். இப்போ பார்த்ததுன்னா இந்த சைஸ் ஆகிடுது வருங்க. இது ஒரே விதையில முளைச்சதுங்க. ஒரே விதையில முளைச்ச ரெண்டு செடி இப்படி வந்திருக்குது. ரெண்டையுமே விட்டாங்க. இதில் முக்கியமாக இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த மாதிரி கவாத்து பண்ணிடாதீங்க மாமரத்தை. இந்த கீழேருந்தே வாது விட்டுறணும். இது எப்படின்னா ஒரு நாலு அடி செடி வந்த உடனே ஒரு அடி கத்திரிச்சிடணும். கத்திரிச்சு கீழேயே பிரான்ச் வர வச்சுட்டா நம்மளுக்கு காய் பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இது வீட்டுக்கிட்ட இருக்கிறதுனால அப்புறம் இப்படி விட்டா இங்கே புதராட்டம் ஆயிரும்ட்டு மரத்தை கவாத்து பண்ணி மேலே விட்டாங்க. பழமரத்தை பொறுத்த வரைக்கும் மேல் கொழுந்தடிச்சு நல்லா சைடு பிரான்ச் வர வச்சிட்டோம்னா இந்த மேலே தெரிஞ்ச காய் பூரா கீழாலேயே இருந்திருக்கு. காய் நம்மளுக்கு பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருந்திருக்குங்க.
அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், இது தண்ணி தொட்டி, தண்ணி தொட்டி இதை இங்கே பைப்பு, இதில் நம்பி இங்கே தண்ணி தேங்கிட்டே தான் நிற்கிது. இத்தனை தண்ணி தேங்கினாலும் பூவெல்லாம் உழுகாதுங்க. இந்த நடவு முறை பற்றி நம்ம நர்சரியில் போய் செடி எடுத்து வச்சு உங்களுக்கு அடுத்த வீடியோ பேசி போட்டுறேன். இப்போ இந்த மரத்தை பார்த்துக்குங்க. இதுதான் வந்து இது வெள்ளைன்னு சொல்ல முடியாது, பச்சைன்னு சொல்ல முடியாதுங்க. இந்த பச்சை மூவாண்டனில் தான் சேர்த்த முடியும். எல்லா மூவாண்டனுமே இதே மாதிரி தான் காய்க்கி. மூவாண்டன்லேயும் நிறையா வெரைட்டி இருக்குது. நம்ம மார்ச் மாதத்துக்கு மேலே கேரளா போவோம். அப்போ அங்கே இருக்கிற மரத்துகளையே வீடியோ எடுத்து உங்களுக்கெல்லாம் காமிக்கிறேனுங்க. இப்போ கிளம்புறோம். நன்றி, வணக்கம்.